புதுச்சேரி பிடபிள்யூடி துறையில் கடந்த பதினைந்து ஆண்டு பதினஞ்சு ஆண்டுகளுக்கு மேலாக வேலை செஞ்ச அரசு பணியாளர் நல கூட்டமைப்பு சார்பாக பணி நிரந்தரம் கோரி கடந்த பதினஞ்சு நாட்களாக போராட்டம் நடந்திருக்குது. இன்றைக்கி வந்து முதலமைச்சர் சந்தித்து நேரில் சந்தித்து மனு கொடுக்க போனதாக போகும்போது போலீஸ் வந்து சிஎம் சந்திக்க விடாமல் தடுத்து எல்லாரையும் வந்து கடுமையாக தாக்கி கிட்டத்தட்ட வந்து பதினஞ்சுக்கும் மேற்பட்டவங்க வந்து அடிபட்டிருக்காங்க. அதில் வந்து ஒருத்தர் வந்து ஏனத்தை சேர்ந்த, ஒரே நிமிஷம் ஒரு பேர் சொல்லுங்க, ஏனத்தை சேர்ந்த பகுடு சுப்பராயன் என்பவர் வந்து கடுமையாக தாக்கப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வள்ளின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க அவங்களும் வந்து கடுமையாக தாக்கப்பட்டு புதுச்சேரி அரசு பொது மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் இருக்க அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. ஒரு நியாயமான கோரிக்கை என்னன்னாக்கா கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷம் வேலை செய்கிறாங்க, அவங்களுக்கு வந்து பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், அது மாதிரி தான் கோரிக்கை. ஆனால் இந்த அரசாங்கம் வந்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் சந்திக்க விடாமல் தடுத்து இன்றைக்கி வந்து அரசு பணியாளர் கூட தலைவர் மேலே வந்து அரசு ஊழியரை பணி செய்ய விடாமல் தடுத்து தான் அவர் வந்து பொய்யா வழக்கு போட்டு அவர் வந்து இதுக்கு எங்கே வச்சுக்கான்னு தெரியல, அவர் வந்து வேன்லேயே வச்சு சுற்றின்னு இருக்காங்க. ரிமாண்ட் பண்ணுறது கூட்டின்னு வர மாட்டேன்றாங்க. காவல்துறையுடைய அராஜகத்தை வந்து ரொம்ப கண்டிக்கத்தக்கது. இதை கண்டித்து வந்து நாளைக்கு நம்ம அரசு பணியாளர் கூட்டமைப்பு சார்பாக மாபெரும் போராட்டம் நடக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அந்த சரவணன் என்பவர் இந்த பொதுப்பணித்துறையினுடைய அந்த பணிபுரிகின்ற அந்த தொழிலாளர்களுடைய தலைவராக இருக்கின்ற சரவணன் இங்கே எங்கே இருக்கிறார் என்று தெரியவில்லை. அவர் எங்கே வைத்திருக்கிறார்கள் என்று கூட தெரியவில்லை. தொழிலாளிகள் அலைமோதுகிறார்கள். இப்படி ஒரு அராஜக ஆட்சி, மக்கள் விரோத ஆட்சி புதுச்சேரி மாநிலத்தில் என்ஆர் பாஜக அரங்கேற்றி வருகிறது. இதற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். யா புதுச்சேரி மாநில மக்கள் தயாராக இருக்கிறார்கள். இவர்களை வீட்டுக்கு அனுப்புவதற்கு தயாராக இருக்கிறார்கள். நீங்கள் மத்தியிலே உங்களுடைய ஆட்சி இருக்கிறது, புதுச்சேரி மாநிலத்தில் உங்களுடைய ஆட்சி இருக்கிறது. ஏன் இந்த தொழிலாளர்கள் கோரிக்கைகளை நிறைவேற்றவில்லை? என்ன சொன்னார்கள்? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பாலாறு ஓடும், தேனாறு ஓடும் என்றார்கள். தொழிலாளர் பிரச்சனைகளை தீர்த்து வைப்போம் என்றார்கள். விவசாயிகளுக்கு சலுகை கொடுப்போம் என்றார்கள். தொழிற்சாலைகளை கொண்டு வருவோம் என்று சொன்னார்கள். வியாபாரிகளுக்கு சலுகை கொடுப்போம் என்று சொன்னார்கள். சட்ட ஒழுங்கை கட்டுக்குள் வைத்திருப்போம் என்று சொன்னார்கள். கஞ்சாவை ஒழிப்போம் என்று சொன்னார்கள். கல்வி தரத்தை உயர்த்துவோம் என்றார்கள். மருத்துவ தரத்தை ஒன்றுமே நடக்கவில்லை. இந்த ஆட்சியிலே கொள்ளையடிப்பதை தவிர வேறொன்றும் இல்லை. இதுல இதுல இதற்கு இதை எதிர்த்து புதுச்சேரி மாநில காங்கிரஸ் கட்சி தலைவர் நாளைக்கு வைத்திலிங்கம் அவர்கள் இங்கு வருகிறார்கள். காங்கிரஸ் கட்சியின் சார்பில் மிகப்பெரிய போராட்டத்தை நாங்கள் நடத்த இருக்கிறோம். மரியாதைக்குரிய எங்களுடைய சட்டமன்ற கட்சி தலைவர் வைத்தியநாதன் அவர்கள் நாளை சட்டமன்றத்தில் இந்த பிரச்சனையை முன்வைத்து அரசாங்கம் இதற்கு பதில் சொல்லி ஆக வேண்டும். இந்த தொழிலாளிகளை இந்த துன்புறுத்துகிற அரசு தூக்கி எறியப்பட வேண்டும் என்று அவர் சட்டமன்றத்திலே பேசுவார்.